மான். திருச்சூர், கேரள மாநிலத்தில் உள்ள திருச்சூரில் மியூசியம் வந்திருக்கும். ஜூ.
ഞങ്ങളല്ല, ഞാൻ ഞങ്ങളല്ലേ ക്ലാറുകൾ നോക്കണ. ഞങ്ങൾ ഞാൻ അമ്മ വെച്ചിട്ട് ഈ
அப்படியே வாங்க, லைன்ல இருங்க. இங்கே பாருங்கள் மான்.
സുഖമൊന്നുമില്ല കേട്ടാ. ഞങ്ങളെ കാര്യം പറയുന്നു. ഒന്ന് സ്പീ ഇല്ലാത്ത സ്ഥലങ്ങളിലെത്തുന്നു സ്പീഡിൽ. അമ്മ ഫ്രീ ആയിട്ട് നടന്ന ഞങ്ങള് പിള്ളേരെ നോക്കിക്കോളാം.
வாக்கிங் போயிட்டுருக்கேன். பா இருங்க, வரையில காட்டுறேன். ஒரு மான் தான் இங்கே இருக்கோ? ஏன் இதை மட்டும் தனியாக போட்டிருக்காங்க? முட்டி போடுமோ? அப்படியே இறங்கி அந்த பக்கம் போகிறதுக்கு. அங்கிட்டு போனால் நீர் யானை இதெல்லாம் பார்க்கலாம். அப்படியே இறங்கி அந்த சைடு போனோம்னா சிங்கம் புலி எல்லாமே அங்கிட்டு தான் இருக்கும். அப்படியே மெதுவாக. நிறைய இருந்துச்சு, ஒன்றையுமே காணோம். இப்போது மூணாம் வருஷம் அவ்வளவு இருந்துச்சு. இதோ இங்கே நிறைய மான் மேயுது பாருங்க. நிறைய மான் மானாக இருக்குது.
எப்படி எப்படியோ வச்சு காசு வசூல் பண்றாங்க.
நிறைய மான் இங்கே தான் இருக்குது. ஏகப்பட்ட மான். சிங்கம் புலி போயிடுவோம்.
இங்கே நல்லா தெரியுதுக்கா, இங்கே நல்லா தெரியுது எல்லாம்.
ம். ஒரே ஒரு மானுக்கு தான் கொம்பு பெருசா இருக்கு.
ஆ
இந்த இதுக்கும் பெருசாக தான் இருக்கு. இங்கே
படுத்து கிடக்கு பாருங்க.
மான் கொம்பில் பிள்ளைகளுக்கு தொட்டி கட்டினா அவ்வளோ நல்லா.
மான் கொம்பில் எப்படி பிள்ளைய தொட்டி கட்ட முடியும்?
ஆ இருக்கே பார் வீட்டில் வச்சுருக்காங்கல்ல பார் வீட்.
தொட்டியா?
ஆஹா, தொட்டி இல்லை, கொம்பில் கயிறை போட்டு தொட்டி கட்டுறது நல்லது.
ஆ ஆ
இப்போ ஃபாரஸ்ட்டு ஏரியாவுக்கு போனால் அதென்னா அதான் அது.
நாகலிங்க மரம் நம்ம கோயிலில் இருக்குல்ல, பெரிய கோயில், நாகலிங்க மரம்பாங்கல்ல, நெட்டிலிங்கம். டேய் பொத்துரு விழுவுது மேலே இருந்து. எல்லாமே சுத்தம் பண்ணியிருக்கா. அவ்வளோ பெரிய மரம் சாஞ்சிருச்சு போல் இருக்கு, வேரோடெல்லாம் சாஞ்சு கிடக்கு. என்னையா நீர் யானையா? நாற்பது டு நாற்பத்தஞ்சு இயர்ஸ். Africa Africa.
அங்க வந்து சின்னதுங்களா எல்லாம் தண்ணிக்குள்ள முக்களிச்சுக்கிட்டே தான் இருக்குது.
ஓஹோ ஒன்றுமே தெரியலையே, வயிறு ஊதி போய் நான் கிளம்பி கிடக்கு.
அது சின்னது, அது எதுவுமே எந்திரிக்க மாட்டுது.
எங்கே கிடக்கு சின்னது?
அது சின்னதுல அங்க அந்த பாருங்க, அந்த தொட்டிக்குள்ள கிடக்கும்.
இந்த இதை காமி, அப்படியே லைவ் அப்படியே காமி.
இதை காமிப்போம்.
ஆ அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லு.
இதா
ஆ படுத்துருக்குல்ல, ரெண்டுமே குட்டி, ரெண்டுக்குமே பேர் வச்சு போட்டிருக்கா. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒன்று
ம் இந்தாங்க.
தெரியலை.
சரி காமிச்சிட்டேன்.
வா, சிங்கம்புலியை காமிச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
வாங்க, அங்க போய் பார்ப்போம்.
என்ன மேம் புரியல.
ஆமாம், அது விட்டு கழிவெல்லாம் போகும்ல, நார தானே செய்யும். ஆமாம் இருக்கும் காணமே.
நைன்டி.
ஐயோ.
ആ അപ്പുറത്തിറങ്ങും പോപ്പി.
வாயா. லைவ் வேஸ்ட்டாக போகுது. எல்லாமே தள்ளி தள்ளி இருக்குல்ல, காமிக்க முடியாது. கட் பண்ணிடுவோமா? மாங்காய் பறிக்கிறார்.